நண்பர்களுக்கு வணக்கம். புயலாக நீ பூந்தென்றலாக நான் பகுதி இரண்டு. ஒரு முறை அன்னை பக்கத்து வீட்டு ஆத்தையிடம் பேசிக் கொண்டிருந்தது உள்ளே படித்து கொண்டிருந்த இவள் காதுகளிலும் விழுந்தது. ஏன்டி ஒத்த பிள்ளையோட நிற்கிற, அவளும் அஞ்சாம் வகுப்பு போறா, இன்னொரு பிள்ளைய பெற்றுக்க வேண்டியதானே, ஆம்பளை பிள்ளையா இருந்தா உனக்கு நாளைக்கு உதவும் பாரு நொடித்தாள் அன்னை. ம் ம் என் புருஷன் கூட அவரை பெற்றவங்களுக்கு ஆம்பளை பிள்ளை தான், என்ன பிரயோஜனம்? என் மாமனார் கடைசி வரைக்கும் அவராக உழைச்சி போய் சேர்ந்தார். இப்போ இவரால் எனக்கு மட்டும் என்ன பிரயோஜனம்? இவர் கூட நான் பொழைக்கிற பொழப்புக்கு இன்னொரு புள்ள வேறையா? வேறு புள்ள பெற்று அதுங்களையும் சீரழிய விடக்கூடாதுன்னு தான் புள்ளைய பெற்றுக்காம கட்டுமானமாக இருக்கேன். அது நீ இது நமக்குள்ளே இருக்கட்டும், அந்த ஆளு காதுல இதில் போட்டுடாத. அமைதியாக கேட்டுக்கொண்டிருந்த அத்தை, அது சரி, நீ சொல்கிறதும் சரிதான், இதை வளர்த்து ஒருத்தன் கையில் பிடிச்சி கொடுத்துட்டேன்னு வையி, ஏன் கடமை முடிஞ்சிடும், அப்புறம் இருந்தா என்ன செத்தா என்ன என்று முடிக்க, ஆடி போடி பைத்தியக்காரி, சாவை பற்றி பேசிக்கிட்டு நல்லா இருந்து உன் பிள்ளைய வாழ வையி, கூடவே நீ இருந்து பாரு கண்ணார. அந்த பொறுமூச்சு ஒன்று விட்டவள் திண்ணையிலேயே சாய்ந்து விட்டாள். கேட்டுக்கொண்டிருந்த சின்னவளுக்கு அனைத்தும் புரிந்தது. அமைதியானாள். நம்ம படிக்கணும், முன்னேறணும் என்று மனதில் சபதமிட்டு கொண்டாள். நைந்த புடவையும் வற்றல் உடலும் காய்ந்த பரட்டை தலையும் புன்னகையா, அது எதற்காக வருவது என்று கேட்கும் விதத்தில் இருக்கும் அன்னை அவளை பொறுத்த வரையில் தேவதையே. வாயை திறந்தால் திட்டும், அருகே வந்தால் மது வாடையும் சிவபேரிய கண்களும் அடிதடி என்று தினமும் ஒரு வம்பிழுத்து வருவது என்ற தேவதைக்கு எதிர்ப்பதமான சாத்தானாகவே கண்ணில் தெரிந்தார் தந்தை. அன்னையின் பெயர் பாக்கியவதி. அது பெயரில் மட்டுமே, மற்றபடி துரதிருஷ்டசாலிதான். அவள் தந்தையின் பெயர் பரமன். அதற்கு பதிலாக யமன் என்று வைத்திருக்கலாம். அப்பாதான் குழந்தைகளுக்கு முதல் ஹீரோவாம். இவளை பொறுத்த வரையில் வில்லன். இவள் பத்தாம் வகுப்பு படிக்கும்போது தந்தை உலகை விட்டு அகன்றார். அம்மா கதறி துடித்தாள். அக்கம் பக்கத்தினர் கூட. இவள் ஸ்தம்பித்து நின்றாள். அழுதுடுமா அழுதுடு, துக்கத்தை மனசுல வச்சுக்க கூடாது, அழுதுடு என்று வந்தவர்களில் சிலர் இவளை அழவைக்க முயற்சி செய்ய, இவளோ அன்னையும் தந்தையையும் மாறி மாறி பார்த்துவிட்டு ஒரு நிலைக்குத்தல் பார்வையோடு அமர்ந்திருக்க மட்டுமே முடிந்தது. இவளுக்கு அழுகை வரவில்லை. நிம்மதியாக இருந்தது. இனி தந்தை இல்லை, ஊராரிடம் வம்பு சண்டை இல்லை, அன்னைக்கு அடி உதை இல்லை, தினமும் வலியில் முணங்கியபடி உருண்டு பிறண்டு படுக்கும் அன்னையின் வேதனை இல்லை, கண்ணீரும் சோகமும் இல்லை. இப்படி பல இல்லைகள் நினைத்து மனம் இவள் நிம்மதியுற்றாலும் அம்மாவின் அழுகை புரியாத ஒன்று. விடுதலை எண்ணி ஏன் வருத்தப்பட வேண்டும்?
அவரின் தொல்லை தாழவில்லை என்று நினைத்தவர்கள் கூட அழுவது விந்தையே. ஆனால் அம்மாவின் அழுகையின் காரணம் கூட சில நாட்களிலேயே இவளுக்கு தெரிந்தது. அரை வயிறு கஞ்சிக்கும் திண்டாட்டம் வந்தது. அம்மா கூலி வேலைக்கு சென்றாள். அங்கு சில நாட்களில் வேலையை விட்டுவிட்டாள். பிறகு வீட்டு வேலைக்கு, அதுவும் சில நாட்களில் முடிவு பெற்றது. ஹோட்டலில் பாத்திரம் கழுவ என்று ஓட வேண்டி இருந்தது. பிறகுதான் இவளுக்கு முதலில் ஏன் இப்படி நிலையில்லாத ஓட்டம் என்று சிந்தித்தாள். சில காலம் கழித்துதான் தெரிந்தது தன் கற்பை காக்க ஓடியிருக்கிறாள் என்று. தந்தை இருந்தபோதும் தொல்லை, இல்லாமல் போன பிறகும் தொல்லையே. இந்த உலகில் இருந்து தப்பித்துக் கொள்ள ஆண் என்ற பெயரளவில் மட்டும் இருக்கும் பாதுகாவலனாக இருந்திருக்கிறார். வெளி ஆண்களை பற்றி அதிகம் அறியவில்லை. அறிந்த ஒரே ஆணும் இப்படி ஒரு நிலையில். ஏனோ ஆண்கள் என்றாலே இவ்வளவுதானா என்ற நினைவில் இருந்தவளுக்கு ஆண்கள் என்றால் இவ்வளவா என்று நினைக்க வைத்தவர் விஸ்வநாதன். அவருடைய ஒவ்வொரு செயலிலும் இவளை பிரமிக்க வைத்தவர். இங்கு பணியில் அமர்ந்து இரண்டு வருடங்களில் தனக்கு வேலை பற்றிய விவரங்களை கற்றுத்தரும் குருவாக, தன்னை இவ்வுலகில் நிலைநாட்ட ஒரு வழிகாட்டியாக, இன்னும் தந்தைக்கும் வேண்டிய இன்னும் தனக்கு வேண்டிய ஒரு பெரிய உதவியை கேட்காமலுமே செய்ததில் தனக்கு அன்னைக்கும் தெய்வம் போலவும் நின்றார். புதிய ஊரில் தனித்து இருக்கும் தனக்கு பாதுகாவலனாகவும் இருக்கிறார். அவள் மனதில் மதிப்பும் மரியாதையோடும் திகழ்பவர் விஸ்வநாதன். Globe interiors work. அந்த கம்பெனியின் வேலையாட்கள் மும்முரமாக அந்த வீட்டில் வேலை செய்து கொண்டு இருந்தனர். வீடு கட்டியவுடன் இவர்களிடம் ஒப்படைத்து விட்டால் போதும். அழகிய cupboard, kitchen set, T V settle இருந்து சோபா, கட்டில் வரை வண்ணமயமாகவும் தரவா தரமாகவும் செய்து சாதாரண வீட்டையும் மாளிகையாக மாளிகையாக மாற்றி தந்து விடுவர். அந்த வீட்டின் வாயிலில் கார் நிற்கும் ஓசை கேட்கவும் ஏற்கனவே சின்சியராக வேலை பார்த்தவர்கள் இன்னும் தீவிரமாக பார்க்க துவங்கினர். பார்த்தவுடன் கண்களை கவரும் ஆண் அழகன்தான். ஆனாலும் யாரையும் நெருங்க முடியாதபடி அவனுடைய அமைதியும் ஆளுமையும் பார்த்தவர்களை ஒரு அடி பின்னேயே நிறுத்தி வைக்கும். அசாத்திய உயரத்தில் கட்டுமஸ்தான உடல்வாகில் கம்பீரமாக ஆழ்ந்த பார்வையுடன் அழுத்தமான காலடிகளை எடுத்து வைத்து உள்ளே நுழைந்து கொண்டிருந்தான். ஹாலில் அனைத்தையும் சரிபார்த்தவன் திருப்தியுடன் அங்கு இருந்த அறைக்குள் நுழைந்தான். அதையே ஆழ்ந்து பார்த்து கொண்டு நின்றவன் அங்கு வேலை முடித்துவிட்டு அடுத்த அறைக்கு போயிருந்த வேலையாட்களை அங்கு சென்று நின்று பார்த்தான். அந்த வேலையாட்களை அழைத்தவன் வேலையை நிறுத்த சொன்னான். ஏன் சார் என்று கேள்வி கேட்ட படி வந்தவனுக்கு, அந்த அறை கபோர்ட் செட்டப்பை இங்கே போட்டுறணும், இங்கே போட்டுக்கிட்டு இருக்கத அங்கே போட்டுருக்கணும், நீ மாற்றி தொலைச்சிருக்க. முதலில் அதிர்ந்தவனும், சார் இல்லை அப்படிலாம் இருக்க வாய்ப்பில்லை என்று அவன் திக்கி திணற, ஏன் கிட்ட ஆர்கியூமெண்ட் பண்ணாத, நான் கொடுத்த நோட்ஸை எடுத்து பாரு என்று கூற, சார் இல்லை சார் நாங்கள் கரெக்டாக தான் செய்கிறோம் என்று கூறியபடி அந்த அறையின் எண்ணையும் அதற்குரிய மெட்டீரியல் எண்ணையும் பார்த்தவன் அதற்கு மேல் வாயை திறக்கவில்லை.
ஆமா, அவன் சொன்னது தவறுதான் நடந்திருக்கிறது. கலரை மாற்றி இருக்கிறார். எப்படி இந்த தவறு நடந்தது? அதுவும் இந்த ஆளுகிட்டையா மாட்டணும்? ஆடி தீர்த்துடுவாரே, ஐயையோ என்ன நடக்க போகுதோ என நோட்டுக்குள் இருந்து பார்வையை நிமித்த முடியாமல் அவன் தவிக்க மெல்ல நிமிர்ந்து பார்த்தான். புரிஞ்சுதா என்ன தப்புன்னு? சார் எப்படி மாறினதுன்னு புரியலை சார். அது எப்படி வேணா மாறி இருக்கட்டும், ஆனால் இப்போ நான் சொன்ன மாதிரி அது மாறணும். இன்னைக்கு நீ செய்திருக்க வேண்டிய ஒர்க்கையும் முடிச்சிருக்கணும், இதையும் மாற்றிருக்கணும். விடிய விடிய வேலை பார்ப்பியோ இல்லை விடிஞ்சதுக்கு பிறகும் பார்ப்பியோ எனக்கு தெரியாது. நாளைக்கு நான் வந்து பார்க்கும்போது எல்லாமே பர்ஃபெக்டாக இருக்கணும். அவ்வளவுதான். சென்று விட்டான். மறுவார்த்தை, பேச்சுவார்த்தை இதெல்லாம் அவனிடம் நடத்த முடியாது. அவன் சென்ற பிறகே மற்றவர்களை உலுப்பி எடுத்தான் தலைமை செயலில் உள்ளவன். எப்படியா கவனிக்காம விட்ட? சாதாரணமாகவே அவர்கிட்ட பேச முடியாது, இதில் மாற்றி வேற செஞ்சு தொலைஞ்சிருக்கீங்க. என்ன நல்ல நேரமும் எதுவும் சொல்லாமல் விட்டாரு. இதை முடிக்காம வெளியே கூட போக முடியாது. எல்லாத்தையும் ஒழுங்கு பண்ணி தொலைங்க. ஒன்றுக்கு ரெண்டு தடவை கவனிச்சு செஞ்சு தொலைங்க. இவர்களை புலம்ப வைத்தவனும் மிகவும் கூலாக தனது அடுத்த ப்ராஜெக்டை நோக்கி சென்று கொண்டிருந்தான். பார்த்திபன் இன்டீரியர் ஒர்க்கில் அனைவரையும் தன் வசம் ஆக்கி கொண்டவன் திகழ்பவன். புதிய வீடு மட்டும் அல்லாமல் பழைய வீடு வைத்திருப்பவர்கள் கூட தங்கள் வீட்டை புதுப்பிக்கும் பணியை இவனிடம் ஒப்படைத்து விடுவர். இப்படியாக அந்த துறையில் முன்னணியில் இருந்து வருகிறான். விஸ்வநாதன் தன் வழக்கமான பணியில் இருந்து கொண்டிருக்க இவள் அந்த கட்டிடத்தை சுற்றிலும் பார்த்த பார்வையிட்டபடி இருந்தாள். அது உணவு இடைவேளை என்பதால் சாப்பிட சில பேர் அங்கு ஓரத்தில் அமர்ந்திருக்க இவள் நின்றிருப்பதை கவனித்தவர்கள் பாப்பா என்று அழைக்க சத்தம் கேட்டு திரும்பியவள் புன்னகையோடு அவர்களுபுறம் வந்து சேர்ந்தாள். நான் இவ்வளோ பெருசாக இருக்கேன், உங்களுக்கு பாப்பாவா என்று கேட்க அங்கு இருந்த சிற்றாளும் கொத்தனாரும் சிரித்துவிட்டு, வளர்த்தியா முக்கியம், எங்கள் புள்ள வயசு தான் உனக்கு இருக்கும், அதுதான் அப்படி கூப்பிட்றோம், சரி வா எங்கள் கூட வந்து சாப்பிடு என்று அழைக்க மகிழ்ந்தவள், இல்லைனா நாங்கள் இப்போ கிளம்பிடுவோம், நான் சாப்பாடு ஏந்து வந்திருக்கேன், ஆஃபீஸில் இருக்குது, போய் சாப்பிடத்தான் போகிறேன். சரி சரி, நீங்கள் விதவிதமாக கொண்டு வந்திருப்பீங்க, இங்கே என்ன இருக்குது, நான் வெங்காயம் குழம்பு, மற்றொருவரோ நான் வத்த குழம்பு என்றார். சித்தாள் நான் பழையது தான் என்று ஒருவராக கூற சிரித்தவள், அட போங்கண்ணா, நானும் உங்களை போல தான், என் அப்பா கூட பெயிண்டர் தான், நான் ஒன்றும் பெருசாக எதுவும் எடுத்து வரல, ஹாஸ்டலில் கொடுத்து விட்ட தயிர் சாதம் தான் கொண்டு வந்திருக்கேன். அவர்களுக்கு இவள் தங்களோடு இணைத்து கூறுவதில் மகிழ்ச்சியே. அவர்கள் பேசிக்கொண்டு இருக்கும் போது விஸ்வநாதன் வந்து சேர்ந்தார். என்னம்மா போகலாமா என்றபடி அவரை காணவும் மற்றவர்கள் எழுந்திருக்க முயல அவசரமாக தடுத்தவர், உட்காருங்க உட்காருங்க என்றவர், எல்லாரும் எதுக்கு சம்பாதிக்கணும், நிம்மதியாக சாப்பிடத்தானே, அதில் போய் நான் தடங்கல் பண்ணுவேனா, வாமா அவங்க சாப்பிடட்டும் என்று அவளை அழைத்தபடி சென்று விட்டார்.
இருவரும் காரில் சென்று கொண்டிருக்க, ஏமா ஏன் கூட இன்னைக்கு சாப்பிட வாங்க, வீட்டுக்கு போகலாம் என்று கேட்க முதலில் அதிர்ந்தவள் பின் சுதாகரித்து, என்னோட தயிர் சாதம் வேஸ்ட்டாக போயிடுமே சார், ஃபுட் வேஸ்ட் செய்யக்கூடாது என்று புன்னகைக்க, ம் நல்லதுமா என்றவர் டிரைவரிடம் ஆஃபீஸில் கொண்டு போய் முதல்ல பிருந்தாவை விட்டுட்டு அப்புறம் வீட்டுக்கு போகலாம் என்று கூற தலையசைத்தவர் அதன்படி செய்தார். இந்த கதை உங்களுக்கு பிடிச்சிருந்தா வந்து கேட்டுட்டே இருங்க.